ஏன் அகல்விளக்கு ஏற்றுகிறோம் தெரியுங்களா? கோயில்களிலும் வீடுகளிலும் நாம் அகல்விளக்கு வைத்து வழிபடுகிறோம். இதன் அர்த்தம் தெரிந்து கொள்வோம் வாங்க. அகல்விளக்கு சூரியனாகும், நெய் எண்ணெய் திரவம் சந்திரனாகும், திரி புதனாகும், அதில் எரியும் ஜவ்வாலை செவ்வாய் ஆகும். இந்த ஜவ்வாலையின் நிழல் கீழே ராகு ஆகும். ஜவ்வாலையில் உள்ள மஞ்சள் நிறம் குருவாகும். ஜவ்வாலையில் அடியில் அணைந்தவுடன் இருக்கும் கரை சனியாகவும், வெளிச்சம் பரவுகிறது இது ஞானம் கேதுவாகவும், திரி எரிய எரிய கரைந்து கொண்டே வருவது சுக்கிரன், அதை ஆசையாகவும். அதாவது ஆசையை குறைத்து கொண்டால் சுகம் என அர்த்தம். ஆசைகள் நம்மை அழிக்கிறது. மோட்சம் கிடைக்காமல் மீண்டும் மீண்டும் கர்மா நம்மை மனித பிறவியை ஜனனம் எடுக்கச் செய்கிறது. இதுவே அகல் தீபம் நமக்கு உணர்த்தும் தத்துவம். அகல் விளக்கின் ரகசியம் இதுதாங்க.
Thank you friends. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.